வணக்கம், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த 2020 ஏகப்பட்ட விஷயங்களை கடந்து வந்திருக்கோம். முக்கியமாக வந்து நம்ம சொல்லணும்னா, உலகத்தையே அச்சுறுத்திய கொரோனாவிலிருந்து கடைசியாக எடுத்த புயல் வர பலவிதமான சூழ்நிலைகளை கடந்து நம்ம வந்து இந்த 2020 கடந்து 2021க்கு இன்னைக்கு வந்திருக்கோம். இதே மாதிரியே நம்மளுக்கு வாழ்க்கையிலையும் ஏகப்பட்ட சோதனைகள், வேதனைகள் என்னென்ன எல்லாத்தையுமே சந்திச்சு தான் நம்ம இந்த வருஷத்தை கடந்து வந்திருப்போம். கண்டிப்பாக அது எல்லாமே இல்லாத அளவுக்கு இந்த பிறந்திருக்கு 2021 நம்மளுக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல விதமான வருஷமாக அமையணும்னு சொல்லி அந்த ஆண்டவன்ட்டு நம்ம எல்லாருமே வேண்டிக்கிறோம்.
2020 பல அவமானங்கள், கஷ்டங்கள், பல துரோகங்களெல்லாம் கடந்து வந்தாச்சு. பிறக்கிற புது வருஷம் 2021 நல்லபடியாக சந்தோஷமா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோனாவே மீன் இல்லாமல் நம்ம வீடியோ பதிவு பண்ண மாட்டோம். அதனால வந்து நம்ம இந்த 2020 நம்ம பிடிச்ச ஒரு பெரிய மீனை இன்னைக்கு வீடியோவில் நம்ம பதிவு பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம வந்து அதிகமாக ரொம்ப பெரிய மீன்கள் பிடிச்சதில்ல. இந்த 2020 வந்து எல்லாருக்குமே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. நானுமே நிறையா விஷயங்களில் பாதிக்கப்பட்டேன், நிறையா விஷயங்களில் நன்மை அடைஞ்சேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எது நம்மளுக்கு நடந்தாலும் நம்மளுடைய மனசை மட்டும் தளர விடாத அளவுக்கு நம்பிக்கையோட எந்த விஷயத்தையும் நம்ம எதிர்கொண்டோம்னா தாராளமாக எல்லாத்தையுமே நம்ம கடந்து வரலாம். இது வந்துக்கிட்டு நம்ம எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸாக நீங்கள் நினச்சிடாதீங்க. இது என் மனசில் தோணுச்சு, அதனால சொன்னேன். இந்த பிறந்திருக்கிற 2021 தாராளமாக நம்ம எல்லாருக்கும் தாராளமான வளங்களையும் நலங்களையும் வழங்கணும்னு சொல்லிட்டு அந்த எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து வந்து நம்ம வீடியோவை பாருங்க. நீ நல்லா பிடிச்சிக்க, வீசி விட்டு நான் வலையை தட்டுறேன்.
அங்கிருந்தேறா, எஞ்சின்றா.
நான் சொன்னேன்ல மயில் மீன் வரும்னு.
ஓபஸ்.
வா மொதல் மலையில மயில் மீன்
எப்படி பொரியலா, வறுவலா, குழம்பா?
மச்சான். மொதல் தடவை வந்திருக்கு மச்சான்.
அழகான ஒரு மயில் மீனை தூக்கி இருக்கிறா இன்னைக்கு தான்.
நல்ல ராசியான வலைப்பா. உங்க வேற இருக்குமா அவன்? உங்க வேற இருக்குமா?
இருக்கும் போலே. இடம் பார்த்து இழுங்க, வளைய
நான் இது வரைக்கும் கடலுக்கு போய் இந்த அளவுக்கு பெரிய மீன் வந்து பிடிச்சதில்லை. இந்த அளவுக்கு பெரிய மீன்னா இந்த அளவுக்கு நீளமான மீன் பிடிச்சதில்லை. ஆனால் இதை விட பெரிய எடை அதிகமாக உள்ள மீன்லாம் பிடிச்சிருக்கோம். இப்போ தான் முதல் முறையாக இந்த மீன் பிடிச்சிருக்கோம். நம்ம வந்து இந்த புதுசாக வாங்கின வலையில் தான் இந்த மீன் வந்து வந்திருக்கு. இந்த வருஷத்தில் நம்ம பிடிச்ச பெரிய மீனுமே இதை சொல்லலாம். கிட்டத்தட்ட இதை விட எடை கம்மியாக உள்ள மீன் தான் நம்ம இந்த வருஷத்தில் பிடிச்சிருந்தோம். ஆனால் நம்ம பிடிக்கிற மீனெல்லாம் விலை மீன் மற்ற மீன்கள்னால வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. இந்த வலையில் இன்னுமே நம்ம நிறைய பெரிய மீன்கள் இந்த பிறந்திருக்க 2021 நம்ம அதிகமாக பிடிப்போம்.
சுத்தி தான் கிடக்கு மீன். கொப்பர குழா.
அது மாதிரி பார்க்கும்போது அது மாதிரி இருந்துச்சு.
நான் என்ன நினைச்சேன், ஏதோ உடைக்கிட வருது போல.
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அப்படி இருக்கு,
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
அப்படி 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 தூக்கு, அப்படி அப்படி இருக்கு. வெயிட்டா இருக்கு. இந்த உண்மையில குத்திராமடா.
அது கிளப்புங்க.
இந்த மீன் வந்து மயில் மீன். இது வந்து நம்ம காலையில் வந்து ஒரு 4 மணிக்கு வலை விட்டுட்டு ஒரு 6 மணி அளவில் வாங்கினா அப்போ தான் நம்ம வலையில் இந்த மீன் மாட்டுச்சு. இந்த மீன் வந்து சரியாக வந்து ஒரு 18 கிலோ எடை இருந்துச்சு. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் பார்க்குற வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோக்கள் வந்து நிறையா பேருக்கு போய் சேரும். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.